தமிழ்நாட்டில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற சுகாதார நிலையங்கள் என்று 2686 இருக்கிறது. அதில் சென்னையில் மட்டும் 159 இருந்து வருகிறது. சென்னை நீங்களாக தமிழ்நாட்டில் உள்ள 2127 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இன்றைக்கு ஒன்றிய அரசின் சார்பில் தேசிய தர நிர்ணய வாரியத்தின் அங்கீகார சான்றிதழ் 1622 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள ஆய்வகங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இது முதன்முறையாக நடைபெற்றிருக்கிற ஒன்று. ஆரம்ப சுகாதார நிலையங்களின் செயல்பாட்டிற்காக ஏற்கனவே என்குவாஸ் போன்ற சான்றிதழ்கள் தரப்பட்டு வருகிறது, லக்ஷயா போன்ற விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. என்றாலும் இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இருக்கிற ஆய்வகங்களின் சேவைகளுக்காக இன்றைக்கு இந்த சான்றிதழ்கள், பாராட்டு சான்றிதழ்கள் ஒன்றிய அரசின் சார்பில் வழங்கப்படுகிறது. அது முதன்முறையாக தமிழகத்திற்கு 1622 ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இருக்கிற அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் 29 வகையான பரிசோதனைகள் இதுநாள் வரை செய்யப்பட்டு வந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இன்னமும் கூடுதலாக ஒரு 34 பரிசோதனைகள் செய்கிற வகையில் அதற்குரிய சாதனங்கள் மேம்படுத்தப்பட்டது. மேம்படுத்தியதோடு மட்டுமல்லாது மக்களை தேடி மருத்துவம் எப்படி ஒரு மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறதோ இந்த ஆய்வக வசதியும் மக்களை தேடி செல்ல வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த 5ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் தொல்லவிளை என்கின்ற பகுதியில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மக்களை தேடி ஆய்வக திட்டம் என்கின்ற ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. அந்த திட்டத்தின்படி ஒரு 34 புதிய ஆய்வக வசதிகள் தொடங்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வீடு தேடி சென்று ஆய்வக வசதிகள் என்கின்ற வகையில் 63 வகையான ஆய்வக வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது. இவற்றையெல்லாம் பாராட்டி இன்றைக்கு ஒன்றிய அரசு National Accreditation Board of Testing and Calibration Laboratories என்கின்ற வகையில் ஒரு NABL சான்றிதழ் தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் 1622 பேரையும் இன்றைக்கு இங்கே அழைத்து சான்றிதழ்களை தந்தால் அவரவர்களுடைய பணி பாதிக்கும் என்பதால் ஒரு குறிப்பிட்ட ஒரு 100 பேரை அழைத்து இந்த 1622 பேருக்கும் இந்த சான்றிதழ்கள், பெறப்பட்ட சான்றிதழ்களை அவர்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம்.
இது மட்டுமல்லாது இன்றைக்கு மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்கின்ற வகையில் மருத்துவத்துறையின் பணியாளர்களை தேர்வு செய்யும் வாரியம் ஒன்று தொடர்ச்சியாக மருத்துவத்துறையின் பணியாளர்களை தேர்வு செய்து வருகிறது. கடந்த 10 நாட்களுக்கு முன்னால் 1021 மருத்துவர்களை தேர்வு செய்து அவர்களை தமிழ்நாட்டின் ஒரு 20 சுகாதார மாவட்டங்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அவர்கள் அந்த 20 மாவட்டங்களில் இருந்த காலி பணியிடங்களான 1127 காலி பணியிடங்களில் 1021 பணியிடங்களுக்கு கலந்தாய்வு நடத்தி இந்திய வரலாற்றில் முதன்முறையாக ஒரு புதிய பணி நியமனங்களின் போதே கலந்தாய்வு அந்த நடைமுறைப்படுத்தப்பட்டு மருத்துவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணிகளில் நியமிக்கப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்து கடந்த வாரம் எம்ஆர்பி நர்சஸ் 977 பேருக்கு எம்ஆர்பியின் சார்பில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களும் அவரவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப கலந்தாய்வு நடத்தி பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இந்த ஆய்வக நுட்புணர்கள் 332 பேருக்கு எம்ஆர்பியின் சார்பில் தேர்வுகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. நாளையோடு அவர்களுக்கான அந்த சான்றிதழ் சரிபார்க்கும் பணி முடிவடையவிருக்கிறது. அடுத்த 2 நாட்களில் அவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்படவிருக்கிறது. தமிழ்நாட்டில் எங்கே எல்லாம் இந்த லேப் டெக்னீஷியன் பணியிடம் காலியாக இருக்கிறது என்கின்ற விவரங்கள் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டு அதில் யார் யார் எந்தெந்த ஊரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஊருக்கான அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கான பணி ஆணைகள் வழங்கப்படவிருக்கிறது. அடுத்த வாரம் இந்த 332 பேருக்கும் இதே அரங்கத்தில் பணி ஆணைகள் தரும் பணி நடைபெறவிருக்கிறது.
சார், 2018 விநாயகா மிஷன் சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஆர்கன் வந்து ஸ்கேம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இப்போ எப்படி டீம் நம்ம டிஎம்எஸ்ல யார் மறுபடியும் அகைன் இது மூணாவது முறையாக போடுறாங்க விசாரணை. அது எந்த விதத்தில் இருக்கு? எப்படி வெளிநாட்டு மருத்துவர்கள், அதாவது தனியார் மருத்துவர் மருத்துவமனையில் வெளிநாட்டவர்களுக்கு எப்படி ஈஸியாக கிடைக்குது அந்த ஆர்கன்?
விநாயகாலே
விநாயகர் மிஷன் சேலம் டிஎம்எஸ் வச்சு என்கொயரிக்கு அனுப்பிச்சிருக்கீங்க.
ஆமாம், விநாயகா மிஷன்ன்றது ஒரு 2018 ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆகிருக்கு சார்.
இல்லை, இப்போ அந்த டிஎம்எஸோட ரிப்போர்ட் இன்னும் வரல, வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு அதுக்கான தெளிவான அறிக்கை பத்திரிகைகளுக்கு தரப்படும்.
இல்லை, வெளிநாட்டிலேருந்து வர நோயாளிகளுக்கு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்கன்னா ஒரு 10 நாளில் அவங்களுக்கு ஆர்கன் கிடைக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த நீண்ட நாட்கள்.
இல்லை, அது நீங்கள் சொல்கிறீங்க, அது சரியாக தெளிவாக தெரியல. ஏன்னா அந்த மாதிரி எந்த மருத்துவமனையிலையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ உடல் உறுப்பு தானத்தை பொறுத்தவரை இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக வெளிப்படையாக அந்த ஒரு ஆணையம் முத்தமிழறிஞர் கலைஞர்களால் அது செய்யப்பட்டு அதிலிருந்து இன்னைக்கு வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த நிர்வாகம் நடக்குதுங்கிறதுக்காக தான் கடந்த ஆண்டு கூட இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாட்டை தேர்வு செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2 மாதத்திற்கு முன்னால் இந்த மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு இந்த அரசு மரியாதை என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதை இன்றைக்கு ஒடிசா மாநிலம் அதை பார்த்து ஒடிசா மாநில முதல்வரும் அந்த திட்டத்தை இன்றைக்கு கையில் எடுத்து செய்திருக்கிறார். அந்த வகையில் இந்த மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து பெறப்படுகிற உறுப்புகள் முறையாக இன்றைக்கு தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க ஏற்கனவே அது சம்பந்தமாக டிஎம்எஸ் வந்து அதை விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. விசாரணை நடத்தப்பட்டு முடிவு வந்து அதை யார் தவறு இழைத்திருந்தாலும் அது எவ்வளோ பெரிய மருத்துவ நிர்வாகமாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், ஒன்றிய அரசு வந்து இந்த சான்றிதழ் வந்து வழங்கியிருக்காங்க. இது மூலமா வந்து தமிழ்நாட்டோட மருத்துவத்துறைக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, அந்த அளவுக்கு இங்கே அந்த கட்டமைப்பு சிறப்பாக இருக்குது. சிறப்பாக இல்லைன்னா ஒன்றிய அரசு மட்டும் விருதுகள் தந்துட முடியாது. இப்போ நான் இப்போ படித்த என்குவாஸ் விருதுகள் இதுவரை ஒரு 10 ஆண்டுகளுக்கு கிடைத்த விருதுகள் என்குவாஸை பொறுத்த வரைக்கும் 29, இப்போ 579, இப்போ 545 கிடைத்திருக்கு. லக்ஷயா கடந்த 5 ஆண்டுகளில் கடந்த அரசு இருந்தபோது கிடைத்த விருதுகள் 29, இப்போ வந்து 55 கிடைச்சிருக்கு. இது எல்லாமே அந்த கட்டமைப்பு நல்லா இருக்கிறதால இப்போ பார்த்து கொடுக்குறாங்க.
சார், இதுவரை எத்தனை பேர் வந்து உடல் உறுப்பு தானம் பண்ணியிருக்காங்க சார்?
உடல் உறுப்பு கடந்த மாதம் இதுவரை இந்தியாவில் வேறு எங்கேயும் இல்லாத அளவுக்கு ஒரு 31 நாளில் ஜனவரியில் 33 பேர் உடல் உறுப்பு தானம் செய்திருக்கிறார் ஒரே மாதத்தில். இப்போ இந்த மாதமே இது வரைக்கும் ஒரு 10 பேருக்கு மேலே பண்ணின்னு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த திட்டத்தை அறிவித்ததுக்கு அப்புறம் அரசு மரியாதை என்கின்ற அந்த திட்டம் கொண்டு வந்ததுக்கு பிறகு ஒரு கடந்த ஆண்டு மட்டுமே 166 பேர் தந்திருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் தங்களுடைய மறைவுக்கு பிறகு தங்களுடைய உடல் உறுப்புகள் தானம் செய்வதற்கு இன்றைக்கு இணையத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் இன்றைக்கு இந்தியாவில் தமிழ்நாடு தான் அந்த உறுப்பு தானத்தை பொறுத்தவரை முதலிடத்தில் இருந்து கொண்டு.